வணக்கம். இந்திய ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்கள் அணிய வேண்டிய கல் முத்து. கடகராசியும் சந்திர திசை மற்றும் சந்திர புக்தி நடக்கக்கூடியவர்கள் அணிய வேண்டிய கல் முத்து. இந்த முத்து அணிவதனால் என்ன நற்பலன்கள் கிடைக்கும் என்றால், ஆண்களுக்கு தன்னம்பிக்கையும் மன வலிமையும், பெண்களுக்கு மனோதைரியமும் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய உணர்வை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய மனக்கசப்புகளை நீக்கும். மன வாழ்க்கையில் ஒற்றுமை கொடுத்து கணவன் மனைவிக்குள் அந்யோன்யத்தையும் ஒற்றுமையும் கொடுக்கக்கூடியது இந்த முத்து. இந்த முத்தை அணிவதனால் வியாபாரத்தில் நல்லதொரு வளர்ச்சியும் தொழில் ஒரு நல்ல லாபத்தையும் ஏற்படுத்தும். நீண்ட ஆயுளை கொடுக்கும், மன வலிமையை கொடுக்கும். மன சஞ்சலங்கள், மனப்பிறழ்ச்சி, மன உளைச்சல் இவைகளை நீக்கி நல்லதொரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியது முத்து. பிரிந்து சென்ற உறவுகளை மீண்டும் இணைக்கக்கூடியது இந்த முத்து. நிலப்புலன்களை வாங்கும் பொழுது இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும். அசையா சொத்துக்களை அதீதமாக சேர்க்க இந்த முத்து பெரிதும் பயன்படுகிறது. சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் இருக்கக்கூடியவர்களுக்கு முத்து மாலை அணிவிக்கும் பொழுது விரைவாக நல்லதொரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். விரைவாக அந்த சைக்காலஜிக்கல் டிஸார்டர் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கி மன வலிமையானது கிடைக்கப்பெறும். சாத்விகமான அம்மனின் பேரருளை பெறுவதற்கு இந்த முத்தும் பெரிதாக உதவி புரிகிறது. முத்து மணிகளை முதன் முதலாக அணியும் பொழுது அம்மனுடைய ஆலயத்தில் வைத்து பாலபிஷேகம் செய்து அணிந்து கொள்ள நல்லதொரு சிறப்பை தரும். நன்றி.